காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. தொலைநோக்கு பார்வையுடன் தொடங்கப்பட்ட ஆகச்சிறந்த செயல். பதினைந்து வருடத்திற்கு முன்பு விதைக்கப்பட்ட விதை விருட்சமான நிகழ்வு. நூத்தி அறுபது பின்தங்கிய குடும்பத்தை சேர்ந்த மாணவர்களை வைத்து தொடங்கிய அற்புதமான நிகழ்வு. ஒரு குழந்தை, ஒரு ஆசிரியர், ஒரு புத்தகம், ஒரு பேனா இந்த உலகத்தையே மாற்றும் வல்லமை படைத்தது. படிப்பின் பெருமையை இவ்வுலகிற்கு பறைசாற்ற தொடங்கப்பட்ட ஒரே நிகழ்வு. கல்வியே ஆயுதம், கல்வியே கேடயம் என்ற முழக்கத்தோடு நம்மால் முடிந்தவரை சிலரின் வாழ்க்கையில் விளக்கேற்ற முயன்ற முயற்சியே அகரம். இப்பொழுது எழுபதற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இன்ஜினியர்கள், எழுநூறுக்கும் மேற்பட்ட பாராமெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ், மூவாயிரத்தி முன்னூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட ஆர்ட் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், நூத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அதர் ப்ரொஃபஷனல்ஸ் என பிரம்மாண்ட குடும்பமாக வளர்ந்து விருட்சமாக நிற்கிறது அகரம். எட்டாயிரம் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில மேம்பட்டுட்டாங்க அகரம் மூலமா அப்படிங்கிற ஒரு திருப்தி, ஒரு மனநிறைவு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. இன்னும் தொண்ணூத்தி ஐந்தாயிரம் அப்ளிகேஷன்ஸ், விண்ணப்பங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு. அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையில அகரம் இருக்கிறது. அகரத்திற்கு உங்கள் அனைவரோட ஆதரவும் உதவிக்கரமும் தேவைப்படுகிறது. ஒருத்தர் ஒரு நாளைக்கு பத்து ரூபா கொடுத்தா போதும். பத்து ரூபாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாதுங்க. முடிந்தால் மாதம் முந்நூறு ரூபாய் ஒருத்தர் கொடுத்தீங்கன்னா ஒரு சந்ததி, ஒரு தலைமுறையே நம்மளால மாற்ற முடியும். ஸோ நீங்க செய்ய போற ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்திற்கான விதையா இருக்க போகுது. முடிந்தவரை உங்களால உடல் உழைப்பு ஆர் பணத்தால முடிஞ்சவங்க அகரம் ஃபவுண்டேஷனுக்கு ப்ளீஸ் டொனேட். நமக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்கும், அகரம் ஃபவுண்டேஷன்ஸ்க்கு இவ்வளோ பணம் வருது, என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக உதவி செய்கிறவங்களுக்கு மனித இயல்பு தானே. அந்த கேள்வி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய அந்த வெளிப்படைத்தன்மையை நம்ம பாராட்டி ஆகணும். அகரம் டாட் இன் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் ஃபினான்ஷியல்னு ஒரு காலம் இருக்கும். அந்த காலம் கிளிக் பண்ணிங்கன்னா எஃப்சிஆர்ஏ அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயர் வைஸுமே அவங்களுக்கு வந்த அந்த பணத்துடைய அந்த டீட்டெயில் விளக்கமாக அதை சப்மிட் பண்ணியிருப்பாங்க. இதை விட என்ன வேணும் அவங்களுடைய அந்த வெளிப்படைத்தன்மைக்கு? ஸோ இதன் மூலம் நமக்கு தெரிகிற விஷயம் என்னன்னா, நம்ம செய்கிற ஒவ்வொரு கான்ட்ரிபியூஷன், நம்ம கொடுக்குற ஒவ்வொரு பணமுமே அக்கௌண்டபிலிட்டி இருக்குது. சரியான பிள்ளைகளுக்கு சரியான நேரத்தில் போய் சேருதுங்கிறது உத்தரவாதம். இந்த ஒரு பேஜ் போதும். பிடிஎஃப் வைஸ் அவங்க அதில் சேவ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அதை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈவன் அகரம் ஃபவுண்டேஷனுடைய தேவைகள்ங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இதை கருத்தில் கொண்டு கார்ப்பரேட் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இன்னும் முன் வந்து இந்த அண்டர் ப்ரிவிலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூடிய எஜுகேஷன்ஸுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்னு இதன் மூலம் நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். சிஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க, கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு. ஸோ I think அதை வச்சு அவங்களுக்கு நிறையா டேக்ஸ் ப்ரிவிலேஜஸ்லாம் இருக்குது. ஸோ மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் please come forward and support Agaram. நீங்கள் செலவு பண்ணுற ஒவ்வொரு காசும் ஒரு தலைமுறையின் மாற்றத்திற்கே விதையாக இருக்கும். ஆல்ரெடி அகரம் இவ்வளவு பெரிய விருட்சமாக வளர்றதுக்கு உதவியாக இருந்த பத்தாயிரம் டோனர்ஸ், இருபத்தைந்தாயிரம் கார்ப்பரேட் நிறுவனங்கள், ஒரு லட்சம் ரிசோர்சர்ஸ், முப்பத்தைந்தாயிரம் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஆயிரம் வாலண்டியர்ஸ், இவர்கள் அனைவருக்கும் அகரம் ஃபவுண்டேஷன் மற்றும் உதவி பெற்றவர்களின் சார்பாக சிரம் தாழ்ந்த நன்றிகள். அகரம் இவ்வளவு சிறப்பாக செயல்பட பல காரணங்கள் இருந்தாலும் சப்போர்ட் சிஸ்டம்னு சொல்கிற இந்த வாலண்டியர்ஸ் அவங்களோட ரோல் வந்து ரொம்ப crucial role, major role play பண்ணுது. அகரம் பதினைந்து வருட செலிப்ரேஷன், சூர்யா வந்து மேடையில் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருப்பார், எங்களுக்கு வந்து பெண் வாலண்டியர்ஸ் தேவைப்படுது அப்படின்னு. உடனே நமக்கு சில பேருக்கு இந்த கேள்வி எழும்பலாம், ஏன் ஒன்லி பெண், ஆண் வாலண்டியர்ஸ் ஆகாதா அப்படிங்கிற மாதிரி. இதில் ஒரு சூட்சமம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அகரத்தில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேலே பெண் பிள்ளைகள் படிக்கிறாங்க. எஸ்பெஷலி பெண் பிள்ளைகள் வந்து உடல் சார்ந்தோ இல்லை உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது ஒரு பெண் வாலண்டியர்ஸ் அப்படின்னா அவங்கக்கிட்ட ஓப்பனாக அதை பற்றி பேச முடியும். இதே இது ஒரு ஆண் வாலண்டியர்ஸ்னால் கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், எஸ்பெஷலி உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வரும்போது. ஸோ இதே ஒரு பெண் வாலண்டியர்ஸ் இருக்கும்போது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே இரு பாலருமே டைரெக்டாக போய் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் டைரெக்டாக அவங்கக்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து ஒரு பெண் வாலண்டியர்ஸ் உடைய ஸ்பெஷாலிட்டி. அதுக்கு நாங்கள் வந்து ஆண் வாலண்டியர்ஸ் வேணாம் அப்படின்னு அகரம் சொல்லலை, ரெண்டு பேருமே வேணும். பெண் வாலண்டியர்ஸ் அதிகமாக இருந்தால் இன்னும் சப்போர்ட் சிஸ்டம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது அகரம் ஆழமாக நம்புது. This is the only reason. இதுதான் சூர்யா அன்னைக்கு அந்த மேடையில் எங்களுக்கு பெண் வாலண்டியர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டதுடைய சூட்சமம்னு நான் நினைக்கிறேன். நான் எப்பயுமே ஒரு விஷயத்தை ஆழமாக நம்புறவன். ஒருத்தரை ஒரு விஷயத்தை செய்யணும் செய்யாதனோ சொல்றதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை நான் செய்தோ இல்லை செய்யாமலோ இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறவன் நான். நீங்கள் எல்லாரும் அகரம் ஃபவுண்டேஷன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற இதே நேரத்தில் நான் என்னுடைய யூடியூபுடைய முதல் வருமானத்தை அப்படியே அகரம் ஃபவுண்டேஷனுக்கு இந்த நேரத்தில் டொனேஷனை கொடுக்குறேன். So I support Agaram Foundation. When nothing goes right, don't go left, go to Agaram. உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட், இந்த பதிவை நீங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணீங்கன்னா ஏதோ உலகத்தில் ஏதோ ஒரு கார்னரில் ஒரு பிள்ளைகளோட வாழ்க்கை அவங்களோட சந்ததியே மாறுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தயவு செய்து நீங்கள் எல்லாரும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். கல்வியே ஆயுதம், கல்வியே கேடயம். Please support Agaram Foundation.